கேக்கா இன்னும் இன்னைக்கு என்ன சமையல் இன்னைக்கு பிரியாணி கொய்கால் பிரியாணி கோழிக்கால் பிரியாணியா ஆஹ் கோழிக்காலோட பிரியாணி செய்யலாமா செய்யலாமே தோலெல்லாம் எடுத்துதான் நல்லா இருக்கும் தோலோட போட்டால் அது நல்லாவே இருக்கும் சுத்தமாக உம் உம் இதெல்லாம் இப்போ கோழிக்கால் காசு காசு வாங்குறாங்களா ஆமா வாங்குறோம் இது காசு தான் வாங்க சும்மா கொடுத்துருவாங்க எல்லாம் ஓட்டம் எல்லாம் போகுதில்ல போய் மிஸ் ஏர்வா போல பண்ணி விக்கிறாங்க பரட்டாக்கு அதுக்கு இந்த பரோட்டா சேர்வல்ல அதானே கோழி கால் தான் போடுவாங்க கறி கோழி கால் அந்த எலும்புங்க கறி எல்லாம் எடுத்துடுவாங்க நீ எலும்பல்லாம் போட்டு இந்த கோழி கால்லாம் போட்டு அப்படியே அந்த தோல் கூட இறக்க மாட்டாங்க ஓஹோ அப்படியே அப்படியே போடுவாங்க நம்ம தோல் எடுத்து நாங்க செய்றோம் ஏய் தோல் எடுத்து ஜாபர்து அரே தீச்சிரு மா தோத்திச்சிரு ஆ சத்தியா சேவ கால

பயிர் சாப்பாடு கடுகு போட்டிங்களா கடுகு போட்டி வெங்காயம் ஆ வெங்காயம் போடுறீங்க இதே வந்து ராத்திரில வச்சுருந்தா நல்லா இருக்குது வெங்காயம் போடுறது ம் ம் இப்போ பகலில் வைச்சா சீக்கிரமாக சாப்பிட்றோம் ஓ அதாவது வச்சா கெட்டு போய்டும்ன்றீங்க வெங்காயம் போட வெங்காயம் போட கெட்டு போடு கெட்டு போய்டும் அது கொசந்தா ம் வெங்காயம் போடாம சேர்த்து சாப்பாடு கட்டாய் போடு இப்போ இங்க எட்டு பேர் கிட்ட இருக்கோம் சாப்பாடு கட்டாய் போடு கரெக்ட் ஆயிடும் நிறைய போட்டிருக்கீங்க ஒரு வரிசைக்கு

சீக்கிரமாக வழங்கிறோம் <sí> என்னைக்கு சாப்பாடு இதுக்கு முன்னாடி என்ன நேத்து செஞ்சேன் சாப்பாடு நான் செஞ்சேன் என்ன செஞ்சேன் நேத்து நேத்து வந்து ஆமை புட்டி செஞ்சேன் என்ன செஞ்சீங்க ஆமை ஆமை ஆமையா கொத்த புட்டி செஞ்சேன் ஆ என்ன ஆமை கொத்த ஆமை கொத்த ஆமையா ஓடி இருக்கு அது புடிச்சு அந்த செஞ்சேன் ஆமை ஆமை குழம்பு மாதிரியா அப்படியே ஃப்ரையா குழம்பு மாதிரி குழம்பு மாதிரி அதனால மகமணி தென்னிக்கு தரத்துக்கு ம் அதால நல்லா நல்லா இருக்கு நல்லா இருக்கு அந்த ஓடி எடுத்து வந்து

கால இந்த வந்து ரெண்டு மூணா வெட்டிட்டீங்களா

நானா கறி தான் போட்டு செய்வோம் நீ காலு போட்டு செய்றீங்க காலு செய்யல அல்லல செய்யல அதனால ஆட்டு போட்டு செய்றாங்கல ஆட்டு காலு ஆட்டு கறி மத்தத்து போட்டு செய்யலாம் செய்யலாம் மத்தல் கூட போட்டு செய்யலாம் மத்தல் அதாவது அது பேர்னா அந்த காய வைக்கிறீங்க அது பேர் மத்தல் அது மத்தல் காய வச்சா ஆடு எடுத்து ஊறி காய வச்சிட்டேனா ஓயம்பு கத்திரிக்காய் போடணும் அதல கத்திரிக்காய் போடணும் இல்லங்கி போடலாம்

இந்த பிரியாணி மசாலா அதெல்லாம் போட மாட்டீங்களா போடுவா செலவு கிளம்பிகள் இது போதும் அதான் நீங்க வந்து சிம்பிளா செலவு கம்மி பண்ணி தான் செய்வீங்க ஆடம்பரமா செய்ய மாட்டீங்க ஆடம்பரமா செய்ய மாட்டீங்க இப்போ சமையல் வீட்டுக்காரெல்லாம் வந்து உதவி செய்ய மாட்டாரா அதெல்லாம் அப்படியா சாப்பிட்டு போட்டு வருவாரா

நீங்கள் வந்து அரசிங்க அப்படி அப்படியே எடுக்கிறீங்க நாங்கள் வந்து ரொம்ப மொத்த பழம் களி மொத்த பழம் பண்ணிடுறோம் அப்படியா ஓ குழகோயில் ஆகிடுமா பிரியாணி என்ன தான் கடை வைக்கிற பிரியாணி சாம்பார் சாதம் தயிர் சாதம் ஆகிடும் குழகோயில் அந்த மாதிரி அப்போ நல்லா இருக்கும் சுட சுட சாப்பிட சாப்பிட்றதுக்கு நம்ம சீர்கஞ்சி என்ன பண்றாங்கல்ல சீர்கஞ்சி போடுறாங்கல்ல அந்த மாதிரி செய்வோம் அந்த மாதிரி செய்வீங்க அல்ல கஞ்சி ஊத்துறாங்கல்ல அந்த மாதிரி கறி மாதிரி கறி கஞ்சி உங்கள் வந்து அது மூடி வச்சு அது நெருப்பு மேல வச்சு அதெல்லாம் செய்யறாங்க நான் செய்வேன் நெருப்பு வச்சு மூடி அதெல்லாம் செய்ய மாட்டேன் தம் எல்லாம் போட மாட்டீங்க தம் எல்லாம் போட மாட்டோம் சாப்பிட வந்துச்சா தண்ணி போட வந்துச்சா அது வேற சாப்பிட்டோம் தூங்கணுமா நிம்மதி அவ்வளவுதான் அவ்வளவுதான் ரொம்ப ரிஸ்கான வேலை எல்லாம் செய்ய மாட்டீங்க அதை தம்பை போட்டு நெருப்பு வாரி உள்ள போட்டுக்கணும்

நங்களை கொச்சி வரணுமா? எங்க கொச்சி வந்தா கொச்சி. ஓகே ஓகே. அப்ப மூடி வச்சிருங்க. ஏனா மேலே இருக்கு காக்கா கக்கானா. பிரியாணிக்கு அரிசி போடச்சாம். அரிசி வந்து இது அந்த பிரியாணிக்கு போற அரிசி இல்ல இது சாதா அரிசி சாதா அரிசி அந்த அரிசி போட்டா அந்த இந்த வாசனை வருது குரங்கு வாசனை வருது அரிசி சாப்பிடு குரங்கு வாசனையா குரங்கு வாசனைனா சிக்கன் ரைஸ் எல்லாம் போடுவாங்கல இந்த அரிசி ஓஹோ அந்த அரிசியா உங்களுக்கு ஆகாத அது வாசனை வாசனை பிடிக்கும் சோறும் பிடிக்கும் நீ கூட யாராவது பிரியாணி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டீங்களா அப்படியா பிரியாணி கொடுப்பாங்க சார் மூஞ்சி அரிசி போட்டு மூஞ்சி அரிசி மாதிரி இருக்கு

பிரியாணியா இந்த பழம்தான் இருக்கீங்க தண்ணி ட்ரை ஆகி என்ன பண்ண மாட்டீங்க அந்த சாம்பார் சாதம் பதத்துக்கு இருக்குது அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் அதான் சாப்பிடுவீங்க அந்த ஆனா சாம்பார் சாப்ப சாம்பார் சாதத்துல கறி போட மாட்டாங்க ஆனா எங்களுக்கு வந்து சாம்பார் சாப்பிட மாதிரியே தான் இருக்கும் ஆனா நான் கறி போட்டு கறி போட்டு சாம்பார் சாதத்துக்கு கறி போட்டு பிரியாணி கறிங்க இந்த லெமன் சாதத்தை முட்டை வச்சு ஏமாத்துறீங்க கவுண்டபடி சொல்ற மாதிரி அந்த மாதிரி சாம்பார் சாதத்தை கறியை போட்டு பிரியாணி கறிங்க சாம்பார் சாப்பிட மாதிரியே அப்படியே தான்

அம்மா சாப்பிட்டுる இப்ப பிரியாணிக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு போடு இப்ப வெந்த பரை சாப்பிட வேண்டியதான்னா சாவு தயிர் போடணுமா இதல நெய் போடணுமா நெய் போட்டு பிரியாணியன்ற கே கிண்டிட்டே இருக்கு பிரியாணி கிண்ட கூடாது இது பிரியாணி இப்படிதானா அது கொரகொர நான் பொங்கல் மாதிரி

மக்களே பாருங்க ஆட்டுது கோழி காலை வச்சு என்னென்ன வித்த காமிக்கிறாங்க பாருங்க உங்க பிரியாணி சொல்லிட்டு போட்டு கிண்டு கிண்டு கிண்டிட்டு சாம்பார் சாதம் செஞ்சுட்டு அந்த பிரியாணி ஏமாத்திட்டாங்க என்ன ஹமார் மால்

ब आा पता